இனிய நண்பர்களே தோழர்களே உங்கள் பாஸ்தூர் குளி குமாரி ராஜா பேசுகிறேன் சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை மனிதனையை கொண்டு செல்வது தான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்பவே கஷ்டம் என் நண்பன் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனிதாபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறு இவர்கள் யாருமே கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்டும் இல்லாமல் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாயிவிடக் கூடாதே நினைத்தும் எது நடக்க கூடாதும் அது நடந்துவிட்டது இருந்தாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வோம் நினைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை அது கஷ்டம் நிகழ்வுகள் காலை செய்தி கேட்டவுடனேயே ஏன்னா அவன் கலைஞனோட மட்டும் உள்ள மேஜர் அந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்தந்த காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாதிவான் சம்பாதித்து பிறகு கல்வி கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம்தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தோடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தையம் மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கும் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாம ஒன்று என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு இது உண்டு இந்த காலகட்டத்தில் பாலதராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் അവരുടെ ആത്മാകാന്ധിയുടെ അവർ കുടുംബം ആത്മാട നമ്മ എല്ലോ എത്തങ്ങളെല്ലാം തെളിയിച്ചു കൊടുക്കുക അവരുടെ രസികൾക്ക് നാം കൂടുതലും നിങ്ങൾ എതയും ചെയ്യാം വിജയകാം മനുതോ അവരെ ചെയ്താലേ പോകും നിങ്ങൾ അവർക്ക് കൊടുക്കുന്ന ആത്മാകും But I'll pass out the idea on